Super Singer 10 grand ஃபைனாலோட ரிசல்ட்ஸ மாத்தி சொல்லிட்டாங்க அப்படின்னு பல விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கிற நிலையில இதை பத்தி இந்த சீசனோட ஒரு முக்கியமான ஜட்ஜான அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். விஜய் டிவில ஒன் ஆஃப் ஹிட் ரியாலிட்டி ஷோவான சூப்பர் சிங்கர் சீசன் 10ஓட கிராண்ட் ஃபைனாலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல டைட்டில் வின்னரா ஜான் ஜெரமோ அவர்கள் தான் வந்திருக்காங்க. ஆனா இதுல பல ரசிகர்களுக்கு மாற்று கருத்து இருக்கு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம கடைசி நேரத்துல ஜட்ஜஸ் எல்லாம் சேர்ந்து முடிவை மாத்தி சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சமூக வலைதளங்கள்ல சில சர்ச்சையான விஷயங்கள் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இத பத்தி அனுராதா அவர்கள் சூப்பர் சிங்கர் 10ஓட ஃபைனல்ஸ் ரிசல்ட்ஸ்ல பல பேருக்கு பல குழப்பங்கள் இருக்கு. ஆனா நீங்க நினைக்கிறவங்க தான் வின்னரா வரணும்னு ஒருத்தர் மட்டும் நினைச்சா அது எப்படி நடக்கும்? ஓட்ஸ் கவுண்டிங்ல யாருக்கு அதிகமா வருதோ அவங்க தான் ஒவ்வொரு முறையும் வின் பண்ணுவாங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு பிடிச்சவங்க வின் பண்ணல, எங்களை திட்டுறீங்க, முடிவை மாத்தி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. அதை தாண்டி இதை முடிவு பண்றது நாங்க இல்ல, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதே சமயத்துல மக்கள் ஓட்ஸ் தான் இதுல பேசும், நாங்க இல்ல அப்படின்னு ரொம்பவே கோபமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க அனுராதா அவர்கள் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.